அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
குளியாப்பிட்டியவில் பாடசாலை வேன் ஒன்று டிப்பருடன் மோதியதில் 2 மாணவர்கள் உள்ளிட்ட 3 உயிரிழப்பு, 13 பேர் காயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில். இலங்கை மின்சார சபை மறுசீரமைத்து 4 புதிய நிறுவனங்கள். விருப்பத்துக்கமைய நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்ய ஊழியர்களுக்கு 2 மாத கால அவகாசம். 5 வருடங்களாக நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளின் பதவி உயர்வினை அடுத்த மாதம் முதல் வழங்க தீர்மானம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். குளியாப்பிட்டிய பல்லேப்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்துள்ளனர்.
இன்று காலை 7 மணிக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குளியாப்பிட்டிய பல்லைப்பிட்டிய வில்பொல பாலத்தை அண்மித்து பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்றும் மணல் கொண்டு சென்ற டிப்பர் ஒன்றும் இன்று காலை மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் 12, 13 வயதான பாடசாலை மாணவர்கள் இருவரும் 63 வயதான வேனின் சாரதியும் உயிரிழந்துள்ளனர். வேனில் இருந்த மேலும் 13 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடும் காயங்களுக்குள்ளான மாணவர் ஒருவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கும் மேலும் இருவரை குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கும் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் டிப்பரின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அதன் பிரதி பணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க நீரிழப்பு காரணமாக ஏற்பட்ட சிக்கல்களிலிருந்து தற்போது மீண்டு வருவதாக இன்று காலை நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவிய போது அவர் கூறினார்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு மருத்துவ கண்காணிப்பின் கீழ் தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் நேற்று வெளிக்கொணரப்பட்டது.
நித்திரையில் மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நித்திரை கொள்ளும் போது ஒரு இயந்திரத்தை பொருத்த வேண்டும் என்றும் அதனை எவ்வாறு இயக்குவது என்பது அவரது மனைவிக்கு மாத்திரமே தெரியும் என்றும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையின் பாரதூர தன்மையை விளக்கிய ஜனாதிபதி சட்டத்தரணி தமது சேவை பெறுநருக்கு அனைத்து நோய்களும் இருப்பதாக கூறினார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய மருத்துவ நிலையினை கருத்தில் கொண்டு தலா 50 லட்சம் ரூபாய் வீதமான 3 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். 166 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொது நிதியை பயன்படுத்தி தனியார் வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்துக்கு பிரவேசிக்கும் மார்க்கத்தை இடையூறு செய்யும் வகையில் மக்களை ஒன்று திரட்டிய நபர்கள் மற்றும் அதனை ஏற்பாடு செய்தவர்கள் யாரென விசாரணை செய்து அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கோட்டை நீதவான் நிலுப்புலி ரங்காபுர குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார்.
சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட தினத்தில் இரவு வேளையில் நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சில சம்பவங்களை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட நபர்களை கண்டறிந்து உடனடியாக அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைய நீதிமன்றத்துக்கு அவமதிப்பை ஏற்படுத்துதல் தொடர்பான சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு அமைய குறித்த நபர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறும் நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து கொம்பனி தெரு பகுதியில் நேற்று இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் போத்தல் ஒன்றினால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடமிருந்து ஆலோசனைகள் கோரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்தார். குறித்த ஆலோசனைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து கொம்பனி தெரு பகுதியில் இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரின் மீது போத்தலினால் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலினால் அவரது முகத்தில் காயம் ஏற்பட்டது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தற்போது நாரஹம்பிட்டி போலீஸ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் களனி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுபவராவார்.
ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்குவதற்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஊடக சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல மற்றும் உபத்தலைவர் அகில விராஜ் காரியவசம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
දැන් බොහෝ අය කල්පනා කරනවා, මම දැක්කා එතුමාට
இப்போது அவருக்கு எல்லா நோய்களும் இருப்பதாக பலர் நினைப்பதை நான் பார்த்தேன். அவர் தனது வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட வழியில் முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார். அந்த வழிமுறை சில வேளையில் காலையிலேயே உடற்பயிற்சியில் ஈடுபடுவதாக இருக்கலாம். அதன் பின்னர் உரிய நேரத்தில் உணவு உட்கொள்வதாக இருக்கலாம். நண்பகல் 12 மணிக்கு ஃப்ளவர் வீதியில் பணிபுரிவதாக இருக்கலாம். 2 மணி நேரம் இளைப்பாறுவதாக இருக்கலாம். மீண்டும் 3 மணிக்கு ஆரம்பித்து இரவு 10 மணிக்கு பணியினை நிறைவு செய்வதாகவும் இருக்கலாம். ஆகவே இது அந்த வழிமுறையை பாதிக்கும். அந்த நடைமுறை பாதிக்கப்பட்டது. அது அவரது உடல்நிலையை மோசமாக்கியது. ஒருவரின் வாழ்க்கை முறைமைக்கு அதிகபட்ச சேதத்தை ஏற்படுத்தி ஜனநாயகத்திற்கு தீங்கு விளைவிக்க முடியுமா என முயற்சித்தனர். மற்றும் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் என்னவென்றால், அவர் கைது செய்யப்பட்டால் அவரது சந்ததியினருக்கும் அவரது தாய் வழி பாட்டிக்கும் சொந்தமான 43 ஏக்கர் காணி வெளிக்கடைக்கு செல்லும். இப்போது இந்த காணியின் இறுதி உரிமையாளர் ரணில் விக்ரமசிங்கவும் அவரது குடும்பத்தினரும் தான். இந்த தருணத்தில் இவ்வாறானதொரு தலைமுறையை சேர்ந்த ஒருவருக்கு இது ஒரு துன்பியல் நிகழ்வு என்பதையே நான் நினைவூட்ட விரும்புகின்றேன்.
මං හිතනවා මහා ඛේදජනක හැසිරීමක් හැටියටයි මේ අවස්ථාවේ මම.
நீதித்துறையை அவமதித்த அனைவரும் எதிர்காலத்தில் நீதிமன்றங்களுக்கு முன்பாக பதிலளிக்க வேண்டியிருக்கும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
ආණ්ඩුවට නම් මේවා
அரசாங்கத்திற்கு இதனால் எவ்வித விளைவும் ஏற்படாது. அவர்கள் நீதித்துறையின் மீது அழுத்தம் விடுக்கின்றனர். எனவே எதிர்காலத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் நீதிமன்றத்தை அவமதித்ததற்காக பதில் வழங்க வேண்டும். இது நீதிமன்ற செயற்பாடு. இது ஒரு அற்புதமான ஒற்றுமை. இந்த ஒற்றுமை ரணிலுக்காக இல்லை. ஒரு சிலர் அச்சத்துடன் உள்ளனர். அது இருப்பது நல்லதுதான். இதற்கு தலைமை தாங்குபவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் பதில் சொல்ல வேண்டும்.
අධිකරණ ඉස්සරහාම උත්තර බඳින්න වෙයි.
தவறு செய்யாத எந்தவொரு அரசியல்வாதியும் அச்சப்பட தேவையில்லை என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார்.
ලංකාවේ අපට මෙහෙම පුරුද්දක් නෑ.
இலங்கையில் நமக்கு இவ்வாறு பழக்கமில்லை. எனினும் உலகின் பிற நாடுகளில், குறிப்பாக அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் தனிநபரின் தராதரம் முக்கியமல்ல. கடந்த காலத்தில் ஜனாதிபதிகள், பிரதமர்கள், மன்னர்கள் மற்றும் ராணிகள் கூட தவறு செய்தால் தண்டிக்கும் முறை இருந்தது. எனினும் எமது கலாசாரத்தில் இதுபோன்ற எதனையும் நாம் பார்த்ததில்லை என்பதால் சிலர் இதனை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்கின்றனர். எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக நிற்கின்றோம். அப்படியானால் முன்னாள் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, தற்போதைய அரசாங்கத்தில் உள்ளவர்களும் கூட, நானும் கூட தவறு செய்திருந்தால் நீதிமன்றத்துக்கு சென்று அதனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே தவறு செய்யாத எந்த ஒரு அரசியல்வாதியும் அச்சப்பட தேவையில்லை.
எதிர்க்கட்சியில் உள்ள சிலரின் அச்சத்தையும் அவர்களின் குரல்களின் நடுக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பிற்குள் யாராவது குற்றம் செய்திருந்தால் தகுந்த விசாரணைகள் நடத்தப்படலாம். அவர்கள் நிரபராதிகள் என்றால் அதனை நிரூபிக்கலாம். இல்லையெனின் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகளுக்கு அமைய செயற்படலாம்.
සිදු කරලා නිර්දෝෂී නම් නිර්දෝෂීභාවය ඔප්පු කරන්න පුළුවන්.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் விமர்சிக்கும் பலரும் சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் எனும் உண்மையை ஏற்றுக்கொள்வதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම ඔය රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக அரசாங்கத்தை விமர்சித்து சட்ட ஆலோசனை வழங்குபவர்கள் பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு யதார்த்தமும் உண்மையும் உள்ளது. சட்டம் அனைவருக்கும் நியாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். சட்டத்தில் தலையீடு செய்ய முடியாது. சட்டத்தில் தலையிடக்கூடாது என்பதை அவர்கள் கூட்டாகவோ தனித்தனியாகவும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனினும் அவ்வாறு கூறினாலும் சட்டம் அனைவரும் நியாயமாக பயன்படுத்தப்பட வேண்டும். எனினும் அது அவர்களுக்கு பொருந்தக்கூடாது எனவும் கூறுகின்றார்கள். ஆகவே இது தொடர்பில் அவர்கள் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைக்க முடியும். இன்று மேடைகளில் உரையாற்றும் பலரும் சட்டத்தரணிகள். அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து விடயங்களை முன்வைத்தால் இன்னும் சிறந்தது.
ඉතින් ඒගොල්ලන්ට අධිකරණයටම ඇවිල්ලා ඒ කරුණු කිව්වනම් වඩා.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. பொது தகவல் தொழில்நுட்பவியல் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்காக இடம்பெற்ற பரீட்சைகளின் பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. www.doenets.lk மற்றும் www.results.exam.gov.lk ஆகிய இணையதளங்களுக்குள் பிரவேசித்து குறித்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளில் 12ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்காக 2692 மத்திய நிலையங்களில் இடம்பெற்ற பொது தகவல் தொழில்நுட்பவியல் பரீட்சைக்கு 2,35,031 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். கடந்த மார்ச் மாதம் பொது தகவல் தொழில்நுட்பவியல் பரீட்சை இடம்பெற்றது.
இலங்கை மின்சார புதிய சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய இலங்கை மின்சார சபை 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி, விநியோகம், பரிமாற்றம் மற்றும் தேசிய கட்டமைப்பை செயற்படுத்துதல் ஆகியன தொடர்பில் நிறுவனங்கள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்தது.
குறித்த நிறுவனங்களாக National System Operator Private Limited, National Transmission Network Service Private Limited, Electricity Distribution Lanka Private Limited, Electricity Generation Lanka Private Limited ஆகிய நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இலங்கை மின்சார சபையில் தற்போதுள்ள ஊழியர்களுக்கு குறித்த நிறுவனங்களில் தமக்கு விருப்பமான நிறுவனத்தில் இணைந்து கொள்வதற்கு கோரிக்கை விடுக்க முடியும். இதற்காக 2 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து ஊழியர்களுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு உரிமையுடனான குறித்த நிறுவனங்களில் ஊழியர்கள் தமது விருப்பத்துக்கு அமைய இணைந்து கொள்ள முடியும். இவ்வாறு புதிய நிறுவனங்களில் இணைந்து கொள்ள விரும்பாத ஊழியர்களுக்கு நட்டு ஈட்டு முறைமைக்கு அமைய ஓய்வு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே உருவாக்கப்பட்டுள்ள புதிய நிறுவனங்களின் உயர் முகாமைத்துவத்துக்காக தற்போது இலங்கை மின்சார சபையின் உயர் பதவிகளை வகிக்கும் பொறியியலாளர்களை இணைத்துக் கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
5 வருடங்களாக தடைப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளின் பதவி உயர்வுகளை வழங்குவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இதற்கமைய போலீஸ் கான்ஸ்டபிள் பதவி முதல் பிரதான போலீஸ் பரிசோதகர் பதவி வரையிலான தரங்களில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட உள்ளன. 5000க்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இதன் கீழ் பதவி உயர்வு கிடைக்கப்பெறும் என அமைச்சர் கூறினார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார்.
ஆகஸ்ட் மாதத்துக்கான சிரேஷ்ட பிரஜைகள் கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் இன்று வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது.
5,99,730 பயனாளர்களுக்கான கொடுப்பனவு இன்றைய தினம் வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. இதற்காக அரசாங்கத்தினால் 2,900 மில்லியன் ரூபாய் வரையான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது.
யாழ் தீவகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களின் 35வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மண்டைத்தீவில் நேற்று நடைபெற்றது.
யாழ் தீவகத்தின் ஊர்காவற்றுறை, நாரந்தனை, வேலணை, மண்கும்பான், அல்லைப்பிட்டி, மண்டைத்தீவு பகுதிகளில் 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 80க்கும் மேற்பட்ட பொதுமக்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வில் சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது.
போரதீவு பற்று பிரதேசத்துக்கான அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் வெல்லாவெளி பிரதேச செயலாளரின் ஏற்பாட்டில் பிரதேச செயலக கலாசார மண்டபத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது பிரதேச மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் இணைந்திருந்தனர்.
இவர்த விஷயத்தை அப்படின்னா நாங்க
விசேடமாக யானை மனிதன் மோதலின் காரணமாக அண்மித்த காலப்பகுதியில் மரணங்கள் இடம்பெற்றிருந்தது. விவசாயிகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாகவும் அவர்களது வீதி போக்குவரத்து தொடர்பான பிரச்சினைகளையும் நாங்கள் இன்றைய தினம் பேசியிருந்தோம். மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாகவும் பழுகாமம் பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த பாலம் அமைக்க வேண்டிய தேவை தொடர்பாகவும் இன்று நாங்கள் பேசியிருந்தோம். வறிய மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அவர்களுக்கு தேவையான விடயங்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் விரிவாக நாங்கள் பேசியிருந்தோம். ஆகவே இவை அனைத்தையும் நாங்கள் எங்களது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த காலப்பகுதிக்குள்ளே வெகு விரைவாகவும் தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டிருந்தேன்.
இதனிடையே வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநரும் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது காணி வழங்கல், ஆசிரியர் பிரச்சினை, போக்குவரத்து ஒழுங்குபடுத்தல், விவசாயம் உள்ளிட்ட மாவட்டத்தின் முக்கிய பிரச்சினைகள் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் ஆராயப்பட்டதை அடுத்து கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்களின் முன்னேற்றங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன், மானா ஜெகதீஸ்வரன், காதர் மஸ்தான், தூனா ரவிகரன், ஐ முத்து முகமது உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகள் பலரும் இணைந்திருந்தனர்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 25% மேலதிக தீர்வை வரி இன்று முதல் அமுலாகின்றது. எனினும் எந்த நெருக்கடிக்கும் அடிபணிய போவதில்லை என பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் 25% வரி விதிப்பு தொடர்பான வரைவினை அமெரிக்க சுங்கம் மற்றும் உள்துறை அமைச்சு நேற்று வெளியிட்டது. ரஷ்யாவினால் அமெரிக்காவுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான கொள்கையின் கீழ் இந்த வரிகள் இந்தியா மீது விதிக்கப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவு 12:01 பின்னர் இந்தியாவுக்கான கூடுதல் வரிகள் அமுலுக்கு வரவுள்ளன. இந்த வரி விதிப்பினால் இந்தியாவின் 66% ஏற்றுமதி பாதிப்படையும் என சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் 50% வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும் எனவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக ஆடை ஏற்றுமதி, ரத்தின கற்கள், நகைகள், இறால், கம்பளங்கள், தளபாடங்கள் உள்ளிட்டவற்றின் ஏற்றுமதி $60.2 பில்லியன் அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகும் எனவும் இதனால் தொழிலாளர் சார்ந்த துறைகள் ஏற்றுமதி 70% அளவுக்கு குறைவடையும் என எதிர்பார்ப்பதாகவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் இந்திய ஏற்றுமதி 2025ஆம் நிதியாண்டில் $86.5 பில்லியன் இருந்தது. தற்போதைய 50% வரி விதிப்பினால் நடப்பு நிதியாண்டில் இது $49.6 பில்லியன் குறைவடையும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு கூறியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதியில் மொத்தம் 43% சரிவு ஏற்படும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது.
அத்துடன் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வேலைவாய்ப்பு அற்றுப்போகும் எனவும் இது இந்தியாவின் வேலைவாய்ப்பு சந்தையில் தீவிரமான சவாலை ஏற்படுத்தும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக இவற்றின் தாக்கம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை 6.5% 5.6% சரிவடையச் செய்யும் எனவும் சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே எவ்வித நெருக்கடிகளுக்கும் இந்தியா அடிபணியாது என பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நுண் மற்றும் சிறு நிறுவனங்கள் விவசாயிகளை பாதுகாப்பதில் உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு தடையாக எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதற்கு அடிபணிய போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவோ ஐரோப்பிய ஒன்றியமோ அல்லது அமெரிக்காவோ எந்தவொரு நாடும் பிற நாடுகளின் பொருட்கள் மீது கூடுதல் வரி விதித்தால் அது சுதந்திரமான வர்த்தகத்துக்கு தடையாக இருக்கும் என இந்தியாவுக்கான ஜெர்மனிய தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.